ஹலோ எவ்ரிவன், இன்னைக்கு நம்ம யூடியூப் சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பைஞ்ஞீலி கோவில் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது அங்கே செய்கிற பரிகாரத்தை பற்றி ஸ்பெஷலாக இன்னைக்கு பார்க்க போகிறோம். அந்த பரிகாரம் பேர் என்ன அப்படின்னா வாழை பரிகாரம். இந்த பரிகாரம் வந்து எதுக்காக செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமண தடை நீங்கிறதுக்காக செய்கிறாங்க. இது வந்து ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே வந்து பொதுவாக செய்வாங்க. யாருக்கெல்லாம் வந்து மேரேஜ் ஆக வந்து ரொம்ப லேட் ஆகிட்டே இருக்குது அப்படின்னு வந்து நினைக்கிறாங்களோ முக்கால்வாசி இந்த கோவிலில் வந்து செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு என்ன தோஷம் இருந்தாலும் என்ன தடைகள் இருந்தாலும் இந்த கோவிலுக்கு நம்ம வந்தோம் அப்படின்னாலே நம்மளோட தோஷங்கள் தடைகள் எல்லாம் நீங்கிடும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த பரிகாரம் வந்து செஞ்ச அப்புறமா தொண்ணூறு நாளைக்குள்ள வந்து நல்லது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நம்ம நிறைய பேத்துக்கு அதே மாதிரி வந்து நல்லதும் நடந்திருக்கு. ஸோ வாங்க இந்த பரிகாரத்தை பத்தி இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த கோவில்ல தான் வந்து யமனுக்கு உயிர் கொடுத்ததா வந்து சொல்றாங்க சிவன். அதனால இந்த கோவில்ல தனியா யமன் சன்னதின்னு இருக்கு. இந்த கோவில்ல வந்து நவகிரகங்கள் கிடையாது. நவகிரகங்களுக்கு பதிலாக ஒன்பது விளக்குகளாகவும் ஒன்பது படிகளாகவும் இங்க வந்து நவகிரகங்களை வழிபடுறாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த கோவிலுக்கு திருச்சி சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து டைரக்டா வந்து திருப்பஞ்சலிக்கு பஸ் வந்து நிறையவே இருக்கு. ஆக்சுவலா வந்து ஒரு எயிட் தேர்ட்டி டென் வரைக்கும் கூட இருக்கும்னு நினைக்கிறேன் மார்னிங். அதுக்கப்புறமா வந்து ஒரு லெவன் ஃபார்ட்டி ஃபைவ் இல்லைன்னா டுவெல்க்கு தான் வந்து ஒரு பஸ் இருக்கும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த பஸ் டைமிங் வந்து இருந்தது. கோவில் வந்து மெயின்லேயே தான் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. கோவில் வந்து ரொம்ப பெரிய கோவில் தான். நீங்க உள்ள என்ட்ரு ஆனோடனே வந்து சித்தர் வந்து ஒரு சித்தர் வந்து இருப்பாரு. இப்போ நான் வீடியோல காட்டுறேன் இல்லையா, அந்த சித்தர் வந்து இருப்பாரு. அவருக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன கல்லெல்லாம் போட்டு இருக்கிற மாதிரி இடம் வந்து இருக்கும். அப்படியே ஸ்ட்ரைட்டா வந்தீங்க அப்படின்னா விநாயகர் இருப்பாரு. விநாயகருக்கு லெஃப்ட் சைட்ல வந்து சிவலிங்கம் வந்து இருப்பாரு. கோவிலோட டைமிங் வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் இங்க வந்து இமேஜ்ல வந்து அட்டாச் பண்றேன், பாத்துக்கோங்க. சிக்ஸ் ஓ கிளாக்கே வந்து இந்த கோவில் வந்து மார்னிங் வந்து ஓப்பன் பண்ணிடுவாங்க. நீங்க வந்து ஒரு செவன் தேர்ட்டி எயிட்க்கு வந்து கோவிலுக்கு வந்தீங்கன்னா கரெக்டா இருக்கும். ஏன்னா இந்த பரிகாரத்துக்கான டிக்கெட் வந்துட்டு எப்போ கொடுப்பாங்க அப்படின்னா எயிட் ஃபார்ட்டி ஃபைவ் இல்லை நைன் ஓ கிளாக் தான் வந்துட்டு கொடுப்பாங்க. பட் இந்த டிக்கெட்டுக்கான கும்பல் வரிசை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செவன் ஓ கிளாக்லேருந்தே வந்து கியூ வந்து நிற்க ஆரம்பிச்சிருவாங்க. பெரிய கியூவாக போயிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஒரு செவன் தேர்ட்டி இல்லை எயிட் வந்தீங்க அப்படின்னா அந்த ஒரு நைன் ஓ கிளாக்கு கரெக்டாக இருக்கும். சாதாரண அர்ச்சனை சீட்டுனாலுமே சரி, இல்லை பரிகாரத்துக்காக டிக்கெட் வாங்கணும்னாலுமே சரி, எல்லாத்துக்குமே வந்து ஒன்பது மணிக்கு தான் வந்து கொடுக்க ஆரம்பிப்பாங்க டிக்கெட்டை. நீங்கள் வந்து இப்போ பரிகாரத்துக்கு வாழை பரிகாரம் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து டிக்கெட் கவுண்டரில் போய் டிக்கெட் வாங்கணும். இந்த டிக்கெட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நைன் ஹண்ட்ரட் ருபீஸ். இதுலேயே வந்து அவங்க பரிகாரத்துக்கு தேவையான எல்லா பொருட்களுமே வந்து கொடுத்துருவாங்க. நீங்கள் எக்ஸ்ட்ராவாக எதுவும் வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படியே வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து சாமிக்கு வந்து மாலை போடுற மாதிரி இருந்தால் அது உங்களுடைய விருப்பம், விளக்கேற்றுற மாதிரி இருந்தால் அது உங்களுடைய விருப்பம். நீங்கள் தனியாக வாங்கி நீங்கள் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. இப்போ பரிகாரத்துக்கான டிக்கெட் நீங்கள் வாங்கிட்ட அப்புறமா உங்களுக்கு ஒரு நாலு டிக்கெட் வந்து கொடுப்பாங்க. மூணு டிக்கெட் ஒயிட் கலர்ல இருக்கும், ஒரு டிக்கெட் வந்து எல்லோ கலர்ல இருக்கும். எல்லோ கலர்ல இருக்க டிக்கெட்டை நீங்கள் வச்சுக்கோங்க. மீதி ஒயிட் கலர்ல மூணு டிக்கெட் இருக்கும் இல்லையா, அதை வந்து இப்போ நான் இந்த வீடியோல காட்டுறேன் இல்லையா, நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கனாலே லெஃப்ட் சைட் வந்து இந்த போர்டு வந்து வச்சிருப்பாங்க. நீங்கள் வந்து பரிகார பொருட்கள் வாங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து டிக்கெட்டை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பரிகார பொருட்கள் வந்து கொடுப்பாங்க. அது என்னென்ன லிஸ்ட் அப்படிங்கிறதும் நான் இந்த இமேஜில் வந்து அட்டாச் பண்றேன். ஆக்சுவலாக நீங்கள் வந்து டிக்கெட் கொடுக்கும்போதே உங்கள் கையில் வந்து இந்த பரிகாரத்துக்கு நீங்கள் டிக்கெட் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டிக்கெட் கொடுக்குற இடத்துலயே ஒரு பொட்டு, அதாவது வெள்ளி பொட்டும் ஒரு சாம சாமி ஃபோட்டோவும் வந்து உங்களுக்கு கையில் அங்கேயே கொடுத்துருவாங்க. அதை நீங்கள் வாங்கிட்டு வந்துட்டு தான் இங்கே வந்து இந்த பரிகார பொருட்கள் வாங்குற இடத்துல கொடுத்தீங்க அப்படின்னா மீதி பரிகார பொருட்கள்லாம் கொடுப்பாங்க. என்னென்ன பரிகார பொருள் அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். அதாவது தேங்காய் ஆறு கொடுப்பாங்க, வாழைப்பழம் ஏழு கொடுப்பாங்க, வெற்றிலை பாக்கு ஒரு செட்டு கொடுப்பாங்க, அதுக்கப்புறமா ஒரு துண்டு சிவப்பு கலர் துண்டு வந்து ஒன்று கொடுப்பாங்க. வெள்ளி போட்டு நான் சொன்னேன் இல்லையா, நம்ம டிக்கெட் கொடுக்குற இடத்துல கொடுத்துருவாங்கன்னா அது ஐநூறு மில்லிகிராம் அது ஒன்று கொடுப்பாங்க, சின்னதாக இருக்கும். அப்புறம் மாங்கல்ய மஞ்சள் கயிறு, அதாவது மஞ்சள் கயிற்றுல அந்த வந்து மண் மஞ்சள் வந்து கட்டி அந்த மாங்கல்யம் வச்சிருப்பாங்க. அடுத்து விரலி மஞ்சள் ஒன்று கொடுப்பாங்க. அடுத்து உருண்டை மஞ்சள், அடுத்து விபூதி, அப்புறம் குங்குமம், அரிசி மஞ்சள் அட்சதை, பூமாலை, சுவாமி படம், அதையும் வந்து அங்கே டிக்கெட் கவுண்டர்லேயே கொடுத்துருவாங்க. துணிப்பை, இதெல்லாம் தான் வந்து பரிகார பொருட்களாக இருக்கும். இதே நீங்கள் வந்து அர்ச்சனை பொருட்களுக்கு டிக்கெட் வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு என்ன கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் ஒன்று, வாழைப்பழம் ரெண்டு, வெற்றிலை பாக்கு ஒரு செட்டு, வில்வம், உதிரி பூ வந்து ஒரு பாக்கெட்டு, இது ரெண்டுல ஏதாவது ஒன்று கொடுப்பாங்க. காகித பை ஒன்று கொடுப்பாங்க. சரிங்களா? இதுதான் வந்து நம்ம என்னென்ன பொருள் தருவாங்க அப்படிங்கிற லிஸ்ட். இது சைடில் அட்டாச் பண்ணிருக்கேன், உங்களுக்கு டவுட்னா செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பரிகார பொருள் வாங்கின உடனே வந்து இது எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு ஒரு தடவை வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா பரிகாரம் வந்து பண்ணுறப்போ ஃபர்ஸ்டே அவங்களும் வந்து செக் பண்ண சொல்லுவாங்க. ஆனால் அந்த டைம்ல போயிட்டு நம்ம வந்து அவசர அவசரமாக வந்து கொடுத்துட்டு இதை வாங்கிட்டு இருக்க முடியாது. அதனால வந்து ஆரம்பத்திலேயே நீங்கள் தட்டை வாங்கின உடனே ஃபர்ஸ்ட் எல்லாத்தையும் செக் பண்ணிருங்க. சரிங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் வந்து எங்கே போகணும் அப்படின்னு சொல்லுவாங்கன்னா, அந்த தட்டை வாங்கின உடனே நீங்கள் வந்து yeman சன்னதிக்கு தான் வந்து போகணும். yeman சன்னதிக்கு போனீங்க அப்படின்னா உங்களை வந்து தனியாக வந்து தட்டு வச்சிருக்கவங்கள வந்து தனியாக நிற்க சொல்லுவாங்க, பரிகாரம் பண்றவங்களா. அதாவது முக்கியமான விஷயம் இதுல என்ன அப்படின்னா, பரிகாரம் யாரு பண்றீங்களோ அவங்க தான் அந்த தட்டை வந்து வாங்கணும். கடைசி வரைக்கும் அவங்க கையில தான் அந்த தட்டு இருக்கணும். நீங்க பரிகாரம் பண்ணி முடிக்கிற வரைக்குமே உங்க கையில தான் அந்த தட்டு இருக்கணும். இன்கேஸ் அந்த பையனுக்கோ பொண்ணுக்கோ பரிகாரம் பண்றவங்க வரல அப்படின்னா அவங்களோட பேரண்ட்ஸ் கூட போய் பண்ணலாம், தப்பு கிடையாது. ஆனா அவங்க வந்து அந்த பையனோ பொண்ணும் அந்த இடத்துல இருந்து அவங்க பேரண்ட்ஸ் வந்து அதை கேரி பண்ணக்கூடாது. அந்த யாருக்கு பரிகாரம் பண்றாங்களோ அவங்க தான் அந்த தட்டை வந்து கேரி பண்ணிக்கணும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் yeman சன்னதிக்குள்ள போக சொல்லுவாங்க. அந்த கியூல நின்னீங்கன்னா தேங்காய் வந்து ஒரு தேங்காய் உடச்சு கொடுத்துருவாங்க. அதை எடுத்துட்டு போனோடனே பரிகாரம் பண்ணுவாங்களா ரைட் சைட்ல நிக்கணும், உங்க கூட வந்தவங்களா லெஃப்ட் சைட்ல நிக்கணும். பரிகாரம் பண்றவங்களோட அந்த தேங்காய் வந்து அந்த தட்டுல வைக்க சொல்லுவாங்க, உடச்ச தேங்காவை. அதை எடுத்து நீங்க வச்ச உடனே உங்களோட பேரு, ராசி, நட்சத்திரம் சொல்லுவாங்க. உங்களுக்கு அர்ச்சனை பண்ணுவாங்க. அங்க வந்து என்ன சாமி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சிவன், பார்வதி, முருகர் இருப்பாரு குழந்தையா. அவங்க சிவனுக்கு காலடியில வந்து yeman இருப்பாரு. இவங்க தான் அங்க இருக்க சாமி. அவங்கள வந்து நீங்க வந்து கும்பிட்ட அப்புறமா தீபாராதனை காட்டுவாங்க. நீங்க அதை எடுத்துட்டு விபூதி கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு நீங்க வந்து திருப்பி இப்படி சுத்தி வந்தீங்கன்னா நேரா வந்தோடனே நம்ம ஃபர்ஸ்ட் விநாயகர் சொன்னேன் இல்லையா, அந்த விநாயகரை ஒரு தடவை தரிசிச்சுட்டு அப்படியே வந்து சிவனையும் தரிசிச்சுட்டு அப்படியே ஒரு ரவுண்ட் வந்து சுத்தி அவங்கள சுத்தி வந்துட்டு ஸ்ட்ரைட்டா சிவன் சன்னதிக்கு தான் நீங்க வந்து போகணும். சிவன் சன்னதிக்கு நீங்க நேரா போன அப்புறமா சிவன் சன்னதிக்கு போற வழியில, அதாவது சிவன் சன்னதிக்கு போற வழியில வந்து அங்க ரெண்டு ஐயர் வந்து நின்று தேங்காய் உடைச்சிட்டு இருப்பாங்க. அங்க வந்து ஒரு மூணு தேங்காய் வந்து உடைப்பாங்க. அப்போ வந்து மாலையை வந்து கழுத்துல போட சொல்லி சொல்லுவாங்க. இப்போ பொண்ணுக்கு பண்றீங்க அப்படின்னா பொண்ணு கூட வந்திருக்காங்க, யாராவது லேடிஸ் வந்திருக்காங்க அப்படின்னா அவங்கள போட சொல்லி சொல்லுவாங்க. அவங்கள வந்து பொண்ணு கழுத்துல வந்து மாலை போட சொல்லுவாங்க. இதே பையனுக்கு, உங்க பையனுக்கு இந்த பரிகாரம் பண்றீங்க அப்படின்னா அந்த பையன் கழுத்துல கூட வந்துட்டு ஜென்ஸ் யாராவது அந்த மாலையை போட சொல்லி சொல்லுவாங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு நீங்க வந்து ஸ்ட்ரைட்டா சிவனை பார்க்க போனீங்க அப்படின்னா சிவன் கோவிலையும் வந்துட்டு, அதாவது சிவன் சன்னதிலையும் வந்துட்டு அர்ச்சனை பண்ணுவாங்க. உங்ககிட்ட உங்க பேரு, ராசி, நட்சத்திரம் கேட்டு அங்க வந்து அர்ச்சனை பண்ணுவாங்க. அர்ச்சனை பண்ணி முடிச்சதும் அங்கேயும் வந்து தீபாரதனை காட்டி விபூதி வந்து கொடுப்பாங்க. அதை எடுத்துட்டு சிவனை வந்து அப்படியே ஒரு சுத்தி நீங்க வரணும். சிவனை சுத்தி வந்தப்புறமா டைரக்டா வந்து பரிகாரம் பண்ற மண்டபத்துக்கு தான் அவங்கள வந்து அனுப்புவாங்க. பரிகாரம் பண்ற மண்டபத்துக்கு நீங்க போனீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆப்போசிட்ல தான் உட்கார வைப்பாங்க. எல்லாரும் வந்துட்டு அப்புறம் இதை வந்து ஒரு ரெண்டு மூணு பேட்சா பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் பேட்ச் வந்து இப்போ ஃபர்ஸ்ட் நீங்க போறீங்க, சீக்கிரமா போயிட்டீங்க அப்படின்னா அந்த பஸ்ல இருக்கவங்களுக்கு எத்தனை பேர் அவங்க ஒரு கணக்கு வச்சிருப்பாங்க. அத்தனை பேர் வந்தப்புறமா அவங்கள இந்த ஆப்போசிட் சைட்ல வந்து உட்கார வைப்பாங்க. அதாவது கொடி மரத்தை பார்த்த மாதிரி வந்து உட்கார வைப்பாங்க. அங்க வந்து எல்லாரையும் உட்கார வச்சுட்டு உங்களை வந்து ஒரு டிஸ்டன்ஸ்ல வந்து தள்ளி தள்ளி உட்கார சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா வந்து ஐயர் வந்து வந்துட்டு என்னென்ன ப்ரொசீஜர் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து அவங்க சொல்லுவாங்க. அதை ஃபாலோ பண்ணி நீங்க வந்து அதை நல்லா கவனிச்சு ஃபாலோ பண்ணி நீங்க கரெக்டாக பண்ணிட்டீங்கனாலே போதும். பரிகாரம்லாம் முடிச்ச அப்புறமா வந்துட்டு என்ன பண்ணுவாங்க
பரிகாரம்லாம் முடிச்ச அப்புறமா கடைசியாக வந்து இந்த வாழை மரத்துக்கு வந்து நம்மளை போய் துண்டு வச்சு கட்டிட்டு அதுக்கப்புறமா தாலி கட்ட சொல்லுவாங்க அந்த வாழை மரத்தில். இங்கே வந்து தலை விருட்சம் வாழை மரம். வாழை மரமாக இருக்கிறது வந்து அம்மன் தான். இங்கே இருக்க எல்லா அம்மனும் தான். அதனால் அதில் வந்து நம்ம தாலி கட்ட சொல்லுவாங்க. நம்ம அப்படி கரெக்டாக வந்து பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளோட பரிகாரம்.
அப்படின்னா உங்களை வந்து எழுந்துக்க சொல்லிட்டு டைரெக்டா அம்மன் சன்னதிக்கு தான் வந்து போக சொல்லுவாங்க. அம்மன் சன்னதிக்கு போயிட்டோடனே அம்மன் சன்னதியில வந்து உங்களை வந்து திருப்பி உங்களோட பேரு, ராசி, நட்சத்திரம்லாம் கேட்பாங்க. அங்கேயும் உங்களுக்கு அர்ச்சனை பண்ணி தீபாரதனை காட்டி குங்குமம் கொடுப்பாங்க. அம்மனை வந்து நல்லா தரிசித்த அப்புறம் நீங்க வந்து ஆஹ் கொடிமரம் இருக்கும் அங்க அம்மன் கிட்ட, அதை வந்து வடக்கு பார்த்தா மாதிரி விழுந்து கும்பிடணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நீங்க அந்த வந்து விழுந்து கும்பிட்ட அப்புறமா நீங்க வந்து உங்க தட்டுலலாம் மீதி தேங்காய் அவங்க எடுத்து அவங்க வந்து அவங்க வந்து ரெண்டு தேங்காய் கொடுக்க சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்க கொடுத்த அப்புறமா மீதி உங்க தட்டுல என்னென்ன இருக்கோ அதெல்லாமே வந்து அங்க துணி பை ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து நீங்க எடுத்து வச்சுட்டு அந்த தட்டை வந்து எங்கே நீங்க வந்து பூஜை பொருள், அதாவது பரிகார பொருள் வாங்குனீங்களோ அங்கேயே வந்து அந்த தட்டை ரிட்டர்ன் பண்ணிடணும். வெளியே வரும்போது வந்துட்டு உங்களுக்கு வந்து ஒரு எல்லோ கலர் டிக்கெட் வந்து தனியாக வச்சுக்க சொன்னேன் இல்லையா, அந்த டிக்கெட்டை வந்து பிரசாதம் கொடுக்குற இடத்துல கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு நாலு எல்லோ நாலோ அஞ்சோ வந்து ஒரு பார்சல் மாதிரி கொடுப்பாங்க. அதில் வந்து அன்னைக்கு என்ன பிரசாதம் படைச்சாங்களோ அன்னைக்கு அந்த பிரசாதம் வந்து இருக்கும். இப்போ பொங்கல் படைச்சாங்க அப்படின்னா அதை வந்து பொங்கல் வந்து குட்டி குட்டி டப்பால வந்து போட்டு கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து ஃபர்ஸ்ட் நீங்கள் எடுக்கிறத வந்து காக்காய்க்கு கொண்டு போய் வைக்கணும். இந்த சைடு சித்தருக்கு பக்கத்துல வந்து ஒரு பெரிய ஏரியா இருக்கும். அங்கே வந்து அவங்களே சொல்லுவாங்க காக்காய்ங்களுக்கு எங்கே வைக்கணும்னு. அந்த இடத்துல போய் காக்காய்க்கு ஒரு இதை வந்து படைச்சிடணும். அதுக்கப்புறமா மீதி ஒன்றோ ரெண்டோ வந்து யாருக்காவது நம்ம தானம் பண்ணணும். அதை வந்து அதை தானம் கொடுத்த அப்புறமா மிச்சம் உங்கள்கிட்ட எத்தனை இருக்கோ அதை வந்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். சாமி பிரசாதத்தை நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. இப்போ உங்கள் கழுத்துல போட்டிருந்த மாலையை வந்து மூணு நாள் கழிச்சு ஆற்றுல விடணும்னு சொல்லியிருப்பாங்க. அங்கே கொடுக்குற தேங்காவை வந்து நீங்கள் உங்களோட ஃபுட்டில் வந்து சேர்த்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம்.
பரிகாரம் முடிச்ச அப்புறம் நீங்க டைரெக்டா உங்க வீட்டுக்கு தான் போகணும், வேற எங்கேயுமே போகக்கூடாது. இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த கோவில்ல வந்துட்டு வாழை மரமா அம்மன்களே வந்து இருக்கிறதா வந்து சொல்றாங்க. அதனாலதான் இங்க வந்து வாழை பரிகாரம் வந்து பண்றாங்க. நீங்க ரொம்ப சீக்கிரமா வந்துட்டீங்க அப்படின்னா முதல்ல வந்து வந்துட்டீங்கன்னா முதல்ல எல்லா சாமியும் போய் கும்பிட்டுட்டு வந்துடுங்க. ஏன்னா வந்து உள்ள பின்னாடி எல்லாம் வந்து நிறைய சாமி இருப்பாங்க, அம்மன்களும் வந்து அங்க பின்னாடி எல்லாம் இருப்பாங்க. நீங்க பரிகாரம் பண்றதுக்கு அந்த தட்டை வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்க ஸ்ட்ரைட்டா yeman சன்னதி போயிட்டு சிவன் சன்னதி போயிட்டு அப்படியே அந்த மண்டபத்துக்கு போய் பரிகாரத்தை முடிச்சுட்டு அம்மனை பார்த்துட்டு கொடி மரத்துல வடக்கு பார்த்து விழுந்துட்டு டக்குன்னு வெளியே வர மாதிரி தான் இருக்கும். உங்களால திருப்பி பின்னாடி எல்லாம் போய் வந்து சாமி கும்பிடுற அளவுக்கு உங்களுக்கு டைம் இருக்காது. அதனால நான் சொல்றேன், முன்னாடியே வந்துட்டீங்கன்னா அங்க வந்து சிவன் கிட்ட இருந்து பின்னாடி வந்து போனீங்கன்னா அங்க வந்து நிறைய சாமியெல்லாம் இருப்பாங்க. அவங்களையும் வந்து கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்க டிக்கெட் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டா இருக்கும். ஒன்பது மணிக்கு தான் வந்து ஷார்ப்பா டிக்கெட் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் ஏதாவது டவுட் இருந்தா கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. இந்த நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். பை, thank you. வாழ்க வளமுடன். நன்றி.